அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, Singapore Elim எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி இந்த புதிய தொடருக்குள்ளாக உங்களை வரவேற்கிறேன். மிக மிக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு topic, how to read the Bible, அதாவது வேதத்தை எப்படியாக வாசிப்பது என்பதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஏனென்றால் இந்த வேதத்தை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அது நமக்கு அநேக காரியங்களை அது நமக்கு வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வேதவசனம் என்ன சொல்கிறது என்றால், சங்கீதம் நூத்தி பதி பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் பதினெட்டிலே, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். இது ஒரு ஜெபமாக சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த வேதத்தினுடைய சத்தியங்களை எல்லாம் நீங்க அறிந்து கொள்வதற்கு கர்த்தர் உங்க மனக்கண்களை திறக்கப் போகிறார். இது ஒரு ஜெபமாக இந்த வேத வசனத்தை நான் சொல்கிறேன். ஏனென்றால் இந்த வேத வசனம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக கிட்டத்தட்ட பாருங்க, அறுபத்தி ஆறு புத்தகங்கள், முப்பத்தொன்பது அதிகாரம் பழைய ஏற்பாட்டிலே, இருபத்தி ஏழு அதிகாரம் புதிய ஏற்பாட்டிலே, இந்த புத்தகம் மொத்தம் அறுபத்தி ஆறு புத்தகங்களும் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக நாற்பது ஆசிரியர்களை வைத்து தேவன் ஏவி என பரிசுத்த ஆவியானவர் ஏவி எழுதின ஒரு புத்தகம். இது மற்ற புத்தகத்தை போல அல்ல, இது ஜீவனுள்ள ஒரு புத்தகம். ஆயிரத்தி இருநூறு மொழிகளுக்கு மேலே மொழி மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகம். பாருங்களேன், இந்த புத்தகம் தான் கடவுள் மனிதனோடு பேசக்கூடிய பேசுகிறார் என்பதை சொல்லக்கூடிய ஒரு காரியம். புரியுங்களா? அப்படி என்றால் நீங்க அநேகர் வேதத்தை படித்திருப்பீங்க. நான் கூட வேதத்தை வருடத்திற்கு மூன்று முறை படித்து முடித்திருக்கிறேன். அதுக்கப்புறமாக கர்த்தர் அதிகமாக வாஞ்சியை கொடுத்ததுனாலே ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம், அதாவது ஆதியாகமம் ஐம்பது அதிகாரம்னா ஒரு நாள், அதே போல யாத்திராகமம் முழுவதும், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா எண்ணாகமம், லேவியராகமம், உபாகமம், இப்படியாக ஒவ்வொரு புத்தகங்களையும் ஒவ்வொரு நாள் ஒரு புத்தகத்தை படித்து முடிக்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு படித்தேன். புரியுங்களா? ஆனால் உங்களை நான் அப்படியாக படிக்க வேண்டும் என்று நான் வந்து உங்களை நான் வேண் கட்டாயப்படுத்தவில்லை. உங்களுடைய நேரம் காலம் எல்லாத்தையும் வைத்து நீங்கள் படிக்கலாம். ஏன்னா நான் வேலை செய்து கொண்டு எட்டு மணி நேரம் வேலை செய்து கொண்டு தான் இந்த வேதத்தை நான் படித்தேன். முக்கியமாக இந்த வேதத்தில் நம்ம படிக்கின்ற பொழுது என்னன்னாக்கா, சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது சகல சத்தியத்திற்கும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். யோவான் பதினாறாவது அதிகாரம் வசனம் பதிமூன்று பதினான்கு பதினைந்து பார்த்தா, அந்த சத்திய ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள் நடத்தி வரப்போகிற காரியங்கள் எல்லாம் நமக்கு வெளிப்படுத்துவார். அதுக்காக தான் நம்ம வேதத்தை படிக்கணும். புரியுங்களா? நம்ம தீர்க்கதரிசிகள்கிட்ட கேட்பது கேட்பது தவறு என்று சொல்ல, அதை காட்டிலும் வேதமே நமக்கு தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. வசனத்தை படித்தால் கர்த்தர் வரப்போகிற காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார்.
பதினான்காவது யோவான் பதினாறாவது அதிகாரம் பதினாலிலே, அவர் என்னுடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். பதினைந்தாவது வசனம், பிதாவினுடையவைகள் யாவையும் என்னுடையவைகள், அதனால் அவர் என்னுடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார். புரியுங்களா? அப்ப பாத்தீங்கன்னாக்க அந்த வேதம் தேவனுடைய என்ன வார்த்தையாக இருக்கிறது. தேவன் இந்த காரியத்தை நமக்கு என்ன வேதத்தின் மூலமாக பேசக்கூடியவராக இருக்கிறார். புரியுங்களா? அப்ப தேவனே மனிதனோடு பேசக்கூடிய காரியம்தான் வேத புத்தகம். மற்ற புத்தகத்தை போல இல்ல. உலகத்தில் அதிகமாய் அச்சிடப்பட்டு விற்பனையான புத்தகம் ஏன்னா வந்து சரித்திரத்தை முறிக்காதபடி வேத புத்தகமாக இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னாக்க இந்த வேத புத்தகம் நம்முடைய கவலையான நேரத்தில் நமக்கு ஒரு கம்ஃபோர்ட், ஆலோசனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் கஷ்டமான சிக்கலான ஒரு நேரத்தில் எப்படி முடிவெடுப்பது என்பதற்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக இந்த புத்தகம் தான் where have I come from, நாம் எங்கே இருந்து வந்தோம். அதே போல where I am going to, நாம் எங்கே போகிறோம், நாம் எங்கே இந்த பூமியிலே நாம் எதற்காக இருக்கிறோம், நம்ம இந்த பூமியில இருப்பதனுடைய நோக்கம் என்ன, புரியுங்களா? இங்க இருக்கின்ற பொழுது how can I know the truth, எப்படியாக சத்தியத்தை நான் அறிந்து கொள்வது, புரியுங்களா? Why why am I here, ஏன் இங்கே நான் இருக்கிறேன் என்பதை குறித்தெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு புத்தகம். நான் எங்கிருந்து வந்தேன், இப்பொழுது எங்கே இருக்கிறேன், நான் எங்கே செல்ல போகிறேன், எனக்கு இந்த பூமியில என்ன நோக்கம், அதனுடைய சத்தியத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்வதற்கு வேதத்தை நாம் படிக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த வேதம் தான் நம்முடைய பாவத்தை குறித்து உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த பாவத்திலிருந்து எப்படி நம்ம பரிகாரம் கிடைப்பதற்கு நமக்கு என்ன வழி என்பதை இது உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. நம்மை சுத்திகரிக்கக்கூடியது இந்த வேத வசனமாக நமக்கு இருக்கிறது. இந்த வேத வசனம் நமக்கு இந்த வேதத்தை படிக்கின்ற பொழுது ஒரு உள்ளான மனிதனில் ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாய், சோர்ந்து போகின்ற பொழுது நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை என்ற வார்த்தை படிக்கின்ற பொழுது தேவனே நம்மோடு பேசுகிறார் என்ற அந்த உணர்வு, ஒரு சக்தி நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. அதே போல அந்த Bible instruct what are going to do, அதாவது நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நமக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியது இந்த வேத புத்தகமாக இருக்கிறது. அதே போல இந்த வேத புத்தகம் நம்ம யுத்தம் செய்வதற்கு நம்ம பிசா உலகத்தில் அந்தகார வல்லமைகளை பிசாசின் கிரியைகளை எடுத்து மேற்கொள்வதற்கேற்ற ஒரு வாள் நமக்கு கொடுக்கக்கூடியதாக ஒரு சுவடாக இருக்கிறது என என்பதை நம்ம இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் இருக்கிறோம். புரியுங்களா? ஒரு நமக்கு என்ன போர் செய்வதற்கு நமக்கு ஒரு ஒரு யுத்தம் செய்வதற்கு ஒரு கருவியாக வேதவசனம் நமக்கு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நாம் ஆவிக்குரிய எப்படி ஒரு ஃப்ரூட்ஃபுல் என்ன லிவிங் வாழ்வதற்கு இந்த வேத புத்தகம் நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நம்ம ஜெபிப்பதற்கு ஜெபத்தின் மூலமாக நமக்கு வல்லமை கிடைக்கிறது என்பதை குறித்தும் இந்த வேத வசனம் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, அப்ப இந்த வேத வசனத்தை எப்படியாக how to study the Bible, எவனே அநேகர் படிச்சிருப்பீங்க, ஆனால் மிகவும் மிகவும் நுணுக்கமாக ஆழமாக வேதத்தை புரிந்து கொள்ளுகிற விதத்திலே எப்படியாக ஒரு பாராகிராஃப் இல்லாட்டி ஒரு புத்தகத்தை எடுத்து எப்படியாக அதை நம்ம பகுத்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அதை எப்படியாக இலகுவாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில அபியாசப்படுத்துவதற்கு இந்த how to read the Bible இது இந்த தொடர் உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். இது உங்களுக்கு அந்த பர்சனல் ஸ்டடிக்கும் உங்கள் டிவோஷனல் ஸ்டடிக்கும் இது மிக மிக பிரயோஜனமாக இருக்கும். புரியுங்களா? அதனால ஆவலோடு காத்து கொண்டு இருங்க. தொடர்ந்து இந்த how to study the Bible உங்களுக்கு நடத்த இருக்கிறேன். அறுபத்தாறு புத்தகங்களையும் ஏன்னா மிகவும் சுருக்கமான காலத்தில் நடத்த இருக்கிறேன். ஒவ்வொரு புத்தகத்திலோட காரம் ஒரு நாளைக்கு ஒரு புத்தகமாக சுருக்கமாக நடத்த இருக்கிறேன். கவனியுங்கள். கர்த்தர் உங்களை இந்த சகல சத்தியத்தை அறிவதற்கேற்ற தெளிவ ஞானத்தை பரிசுத்த ஆவியானவர் கொடுப்பார். பரிசுத்த ஆவியான நாமம் இதன் மூலம் மகிமைப்படும். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். ஆமென்.